கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் விதமாக அ.தி.மு.க மேற்கு ஒன்றிய சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சி. சீனிவாசன் திறந்து வைத்தார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெப்பம் தாக்கம் அளவு அதிகரித்த வண்ணம் உள்ளது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் நூற்றி பத்து டிகிரிக்கு மேல் வெப்பம் பதிவாகி உள்ளது. இதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்திலும் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதனை அடுத்து வெப்பத்தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் விதமாக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட அ.தி.மு.க ஒன்றிய சார்பில் ஒன்றிய கழகச் செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் அ.தி.மு.க பொருளாளருமான திண்டுக்கல் சி. சீனிவாசன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்த நீர்மோர் பந்தலில் பொதுமக்களுக்கு தர்பூசணி பழம், அன்னாச்சி பழம், வாழைப்பழம், நுங்கு, இளநீர், திராட்சை, வெள்ளரி, ஆரஞ்சு, ஜிகர்தண்டா, சர்பத், மோர், தண்ணீர் உள்ளிட்டவை இன்று வழங்கப்பட்டன. மேலும் அவ்வழியாக சென்ற பேருந்து பயணிகளுக்கும் பழங்கள் வழங்கப்பட்டன. இன்று நடைபெற்ற இந்த நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியில் அமைப்புச் செயலாளர் மருதராஜ், கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் பரமசிவம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தென்னம்பட்டி பழனிசாமி, அ.தி.மு.க நகர மேற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் பலர் இந்த தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய செயலாளர் ராஜசேகரன் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் பழங்களும் பல ரசங்களையும் வழங்கினார்.
தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.